அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு மருத்துவர் சங்கம் ஸ்ட்ரைக் அறிவித்திருக்கிறது. மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதலை கண்டித்து இந்த ஸ்ட்ரைக்கானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் சங்கத்துடன் ma subramanian பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். தமிழ்நாடு மருத்துவர் சங்கம் ஸ்ட்ரைக் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அமைச்சர் மாசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெரி. அவரிடம் பேசலாம். வணக்கம் ஜெரி, விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
பரிதா வணக்கம். கிண்டி அரசு மருத்துவமனையில அரசு மருத்துவ மருத்துவர் ஒருவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டதால மருத்துவமனை தற்பொழுது பரபரப்பாக காணப்படுகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக கால வரையற்ற வேலை நிறுத்தத்தை அரசு மருத்துவர்கள் சங்கம் அறிவித்திருக்கிறது. உடனடியாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அந்த சங்கத்தினுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் நோயாளிகள் பாதிப்படைவார்கள். எனவே வேலை நிறுத்தத்தை கைவிடுமாறு மருத்துவர் சங்கத்தினுடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அமைச்சர் ma subramanian கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள மருத்துவர் உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக மருத்துவ சங்கம் இந்த வேலை நிறுத்தத்தை அறிவித்த உடனடியாக அதே மருத்துவமனையில் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜிக்கு கத்தி குத்தி ஏற்பட்டதால மருத்துவமனையே பரபரப்புடன் காணப்பட்டது. கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை புற்றுநோய் துறையில பணியாற்றும் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய நபர் யார், என்ன காரணத்துக்காக குத்தினார் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி மருத்துவரை தாக்கியதாகவும் தகவலும் ஒரு புறம் வெளியாகி வருகிறது. கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை புற்றுநோய் துறையில் பணியாற்றும் மருத்துவர் பாலாஜியை சிகிச்சைக்கு வருவது போல கத்தியால் குத்திய இரண்டு பேரை கைது செய்து போலீசார் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில அமைச்சர் ma subramanian கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில அரசு சிகிச்சை அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள மருத்துவர் உடல்நிலை குறித்தும் கேட்டறிந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக மருத்துவர் சங்கம் வேலை நிறுத்தத்தையும், அதாவது காலை வரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. அதே மருத்துவமனையில அங்கேயே மருத்துவ சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தையும் ஈடுபட்டு வருகிறார். அரசு மருத்துவர்கள் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் உள் நோயாளிகள், புற நோயாளிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த வேலை நிறுத்தத்தை கருத்தில் கொள்ள வேண்டும், இந்த வேலை நிறுத்தத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்.